வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டாப்பிக்கை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, அந்த ஜூன் மந்த் மிட்டு போயிட்டுருக்குங்க. ஸோ இப்போ வந்து ஸ்டீலோடைய price என்ன ரேஞ்சஸில் போயிட்டுருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். சில பிராண்டு வந்து நமக்கு 1 ரூபாயிலிருந்து 2 ரூபா வரைக்கும் ரிடக்ஷன் ஆகிருக்கிறதுங்க. ஸோ ஒவ்வொரு பிராண்ட் என்னென்ன ரேஞ்சஸில் கொடுத்துட்ருக்குறாங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஸோ ஆவரேஜாக ஒரு ஆவரேஜ் பிராண்ட்லேருந்து ஒரு டாப் பிராண்ட் வரைக்கும் என்ன ரேஞ்சில் ஸ்டீல் நம்ம வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 61லேருந்து 76 ரூபாய் வந்து பெர் கேஜிக்கு வந்து போயிட்டுருக்குது, இன்க்ளூடிங் ஜிஎஸ்டிங்க. ஸோ இப்போ வந்து நம்ம பார்த்துடலாங்க. இதில் வந்து நான் என்னென்னா இப்போ 8 mm to 25 mm வரைக்கும் இருக்கும். ஸோ 8 mm நமக்கு 1 ரூபா கூட வரும். மீதி இருக்கிற 10 to 25 mm 1 ரூபா கம்மியாக வருங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து டாட்டா பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ 76 ரூபா பெர் கேஜி போயிட்டுருக்குதுங்க. ஸோ இதே வந்து 8 mm எடுக்கிறீங்கன்னா 77 ரூபாய்க்கு நமக்கு போயிட்டுருக்கும். ஸோ ஒரு சில பக்கம் இது 1 ரூபா கம்மியாகவும் நமக்கு கிடைக்குதுங்க. ஸோ பேஸ்டாக நம்ம எவ்வளோ குவான்டிட்டி பர்ச்சேஸ் பண்ணுறங்கிறது பொறுத்து இருக்குதுங்க. ஸோ இன்ஜினியர்ஸ்னால் நமக்கு எப்படி இருந்தாலும் ரெகுலராக எடுப்பாங்க. ஸோ அதனால சில கன்செஷன் நமக்கு இருக்குங்க. கிளைண்ட் சைடு போகும்போது நமக்கு என்ன ரேட் போதோ அதுலேயே தான் போகும். ஏன்னா ஒரு தடவை பர்ச்சேஸ் பண்ண போகிறவங்க. இன்ஜினியருங்கும் போது சில கன்சிடரேஷன் இருக்கும். ஸோ 1 ரூபா 2 ரூபா எங்களுக்கு ரிடக்ஷன் பண்ணியே சொல்லுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா jsw FE 500D பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து 74 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க, இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி. ராணா டிஎம்டி ஒரு கிலோ வந்து 73ங்க. பிஎம்டி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 72. வேலா வந்து ஒரு கிலோ 66. கௌரி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து 65. டர்போ FE 500 பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 66. ஜிந்தால் பேந்தர் ஒரு கிலோ 71 to 72. Jindal FE 550 பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 66. அக்னி டிஎம்டி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 72ங்க. பிரைம் கோல்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 65. ஸ்ரீ பழனி ஆண்டவர் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 66. கிஸ்கான் டிஎம்டி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து 71 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குது. அம்மன் டிஆர்ஒய் ஒரு கிலோ 70 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. எஸ்ஆர்டிஎஸ் ஒரு கிலோ 68 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அசோக் FE 550D பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 62 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஆண்டவர் FE 550 SD பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 66 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. செயில் டிஎம்டி ஒரு கிலோ 65. ஐ ஸ்டீல் ஒரு கிலோ 68. SSI ஒரு கிலோ 66. காமாட்சி டிஎம்டி ஒரு கிலோ 69 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறாங்க. ஏஆர்எஸ் FE 550D பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 62 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஓகன் டஸ்கர் ஒரு கிலோ 63 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. வைசாக் ஒரு கிலோ 71. டிஎஸ்ஆர்எம் FE 500 கிரேடுடைய ஸ்டீல் ஒரு கிலோ 70 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. மேக்கோ FE 550 ஒரு கிலோ 69. திருமலா ட்ரில்ஷியான்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து 70 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறாங்க. ஐஸ்வர்யம் FE 550 பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 67. ISI FE 500 பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 66. பாரதி ஒரு கிலோ 64. வைரம் ஒரு கிலோ 63 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறாங்க.
சன் டிஎம்டி ஒரு கிலோ 64 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. புல் கிட் ஒரு கிலோ 66 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. கருடா பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 65, லோகிந்த் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 65, ஆதவன் ஒரு கிலோ 63 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. பிரின்ஸ் டிஎம்டி ஒரு கிலோ 64, ஷாம் டிஎம்டி ஒரு கிலோ 66, பிபிஎஸ் கேரளா பேஸ்டு ஸ்டீலுங்க FE 500 graded steel ஒரு கிலோ 64 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. மொத்தம் 40 பிராண்டுக்கான steel price போட்டிருக்காங்க. இது போக நீங்கள் வேறு ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா அதுக்கான price ஒரு கிலோக்கு எவ்வளோக்கு வாங்கினீங்கிறத கமெண்ட்டில் போடுங்க, மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.